Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாண்டியர் 5055 இ மாடல் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாண்டியெல்லாம் 5055 இ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2014 மாடல் வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. ஃப்ரண்ட் டயர் ஒரு 80% கண்டிஷன் வந்து இருக்குங்க. பேக் டயர் ஒரு 50% கண்டிஷன் வந்து இருக்குங்க. ஒரிஜினல் டயர் தாங்க, நல்ல கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. அண்டர் பிளாட்ஃபார்மும் வந்து அவைலபிளாக இருக்குது. டூல்ஸ் பாக்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஜாண்டியெல்லாம் 5055 இ 2014 மாடல் வண்டிங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 4,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,50,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.